இருபத்தஞ்சு வருஷமா ஒருத்தர் அசிஸ்டன்ட் டைரக்டராகவே இருக்கார். ரெண்டு வருஷ காலத்துல ஒருத்தர் திடீர்னு டைரக்டர் ஆயிடுறாரு. ரெண்டு வருஷ காலத்துல திடீர்னு ஒருத்தர் எடிட்டர் ஆயிடுறாரு. இதெல்லாம் அவன் மட்டும் வந்துட்டானே அவன் மட்டும் வந்துட்டானேன்னு இவனுக்கு தோணுதே தவிர தான் ஏன் வரவில்லை என்பது இவனுக்கு தோன்றுவதில்லை. நமக்கு வாய்த்தது இவ்வளவுதான் என்று எண்ணிக்கொண்டு ஒருவன் நடக்க தொடங்கும் போது அவனுக்கு கிடைப்பதே பெரிதாக தோன்றுகிறது. நீ பூமியிலே குனிந்து பார்த்து கொண்டே போனால், மரியாதையா நடந்து போனா ஒரு நாலனா கிடைக்கும். அந்த நாலனா கையில எடுத்த உடனே உனக்கு என்ன தோணும்? எவனோ பாவம் போட்டு போயிட்டான்னு பையில போட்டு போக வேண்டியதானே. அது தோணாது நமக்கு. அப்புறம் வழிநடுகா பார்த்துக்கிட்டே போவான். ஏன்னா எவனோ நமக்காக போட்டுக்கிட்டே போயிருக்கான் போல் இருக்குது. காரணம் அவனை அந்த ஆசையை விடாது. நாலனா அங்க கண்டு எடுத்தாருன்னா போதும், வழிநடுக பார்த்து கொண்டே போவான் அவன்.